அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவையும் இலக்கண பாடல்களும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். ராமனது தேரின் விரைவால் எழுந்த புழுதியை தொலைவில் கண்ட தயரதன் அப்புழுதியே தேர் என்று எண்ணி உள்ளம் குழம்பி போய் அழுதல். பாடல் எண் அறுநூற்றி ரெண்டு. தேரதுவும் சென்ற பின்னே தேர் சென்ற வழி நோக்கி நீரகம் போல் விழிகொண்டோன் நின்றானே அழுதேங்கி, தேரது பாய்ந்து எழும் தூசி தேரென்றே உளம் வாங்கி, தேரதுவே என குழம்பி தெளிவற்றே அழுதானே. இதுவே அறுநூற்றி இரண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தேரதுவும் சென்ற பின்னே தேர் சென்ற வழி நோக்கி என்ற முதல் வரிக்கான விளக்கம். ராமன் முதலானவர்கள் யாவரும் வனவாசம் செய்வதற்கு அவர்களை கோசல நாட்டின் எல்லையை தாண்டி வழியனுப்பி வைக்கும் நோக்கத்தில் தயரத மன்னனால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தேரானது புறப்பட்டு சென்ற பின்னும் கூட அந்த தேரானது புறப்பட்டு சென்ற அயோத்தி நகரத்தின் பாதை என்னும் சாலையை நோக்கியவாறே நீரகம் போல் விழிகொண்டோன் நின்றானே அழுது ஏங்கி. நீரகம் என்னும் நீருடைய கடல் சூழ்ந்த பூமியைப் போல அழுகையால் எழுந்த கண்ணீர் சூழ்ந்திருக்கும் விழிகளை கொண்ட தயரத மன்னன் தன் மகனாகிய ராமன் வனவாசம் சென்றதால் எழுந்த துன்பம் தாங்காமல் விளைந்த கண்ணீரை சுமந்து அழுது ஏங்கி போய் துன்புற்றவனாய் நின்றான். தேரது பாய்ந்தெழும் தூசி தேரன்றே உளம் வாங்கி. அத்துடன் அத்தேரானது அதிகமான வேகத்தால் பாய்ந்து சென்ற காரணத்தால் அங்கே திரண்டு எழுந்த தூசி என்னும் புழுதி படலம் அங்கே தொலைவானையும் கூட மறைத்து நின்றதால் அந்த தொலைவானத்திலே தெரிந்த புழுதி படலத்தை பார்த்தவாறே தயரத மன்னன் நின்றான். அவனால் அந்த புழுதி படலமே ராமன் சென்ற தேர் என்று எண்ண முடிந்தது. ராமன் மேல் கொண்ட அளவில்லாத பெரும் பாசமே தேரால் விளைந்த புழுதி படலத்தையும் தேரென்றே உள்ளத்துள் வாங்கும்படியாக அவனுடைய மனம் செயல்பட்டது. தேரதுவே என குழம்பி தெளிவற்றே அழுதானே. அந்த புழுதி படலத்தையும் கூட ராமன் சென்ற தேர் என்றே உள்ள குழப்பத்தால் அவன் புரிந்து கொண்டவனாய் தெளிவில்லாமல் தேர் எந்த திசையில் தெரிந்தது என்பதும் தெரியாமல் மனம் குழம்பி போய் ராமனை இனிமேல் நாம் காண முடியாதே என்ற ஒரு துன்பம் நெஞ்சத்தை வாட்ட அவன் வேதனை தாங்க முடியாமல் அழுதான். இதுவே அறுநூற்றி இரண்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.